இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
உங்களில் எத்தனை பேர் தினமும் உங்கள் ஜெபங்களில், ஆண்டவரே இன்று நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும், யாரை ஆசீர்வதிக்க வேண்டும், யாருக்கு உதவ வேண்டும், உம்மை ஆராதித்து உமக்காக செய்ய வேண்டியது எனக்கு வெளிப்படுத்தும் என்று கேட்டிருக்கிறீர்கள்? நான் இப்படி கேட்கிறேன், ஏனென்றால் தேவ வல்லமை என் வாழ்க்கையை மாற்றியதை நான் கண்டிருக்கின்றேன். அவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். எல்லாவற்றுக்கும் தேவனுடைய வார்த்தையின் திறவுகோல் இருக்கிறது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். நான் இந்த வார கடைசியில தேவனுடைய குணாதிசயத்தை வளர்த்துக்கிறது எப்படிங்கிறத பத்தி போதிக்க இருக்கிறேன். உங்களை எத்தனை பேர் இன்னும் வளர்ந்து கிறிஸ்துவ போலாக விரும்புறீங்க? <laughs> ஆவிக்குரிய முதிர்ச்சி. ஆவிக்குரிய முதிர்ச்சின்னா என்னன்றதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை தேவன் எனக்கு கொடுத்தது போல சமீபத்தில் உணர்ந்தேன். இந்த வாக்கியத்தை விட இதுல இன்னும் நிறைய இருக்குன்னு நம்புறேன். அதை விரும்புறேன். இதை பத்தி சிந்திக்கவும் விரும்புறேன். ஆவிக்குரிய முதிர்ச்சின்றது அவர் உங்களுக்காக என்ன செய்வார்னு தேவனிடம் கேட்பது மட்டும் இல்ல, தேவனுக்காக நீங்க என்ன செய்ய முடியும்னு அவர்கிட்ட கேட்கறதும். உங்களில் எத்தனை பேர் தினமும் உங்க ஜெபங்கள்ல, ஆண்டவரே இன்று நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும், யாரை ஆசீர்வதிக்க வேண்டும், யாருக்கு உதவ வேண்டும், உம்மை ஆராதித்து உமக்காக செய்ய வேண்டியது எனக்கு வெளிப்படுத்தும் என்று கேட்டிருக்கிறீர்கள்? மூணு நாலு வருஷங்களுக்கு முன்னாடி தான் நான் தினமும் அதை செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கேட்குறது ஆச்சரியமாக இருக்குது. அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்குற பழக்கத்தை வழக்கப்படுத்திக்கிட்டா அவங்களுக்கு என்ன தேவை, எங்கே காயப்படுத்துகிறாங்க, என்ன செய்ய விரும்புகிறாங்கன்னு சொல்ல தொடங்குவாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் மிக அவநம்பிக்கையோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவங்க உங்களை விட செல்வந்தர்களாகவும் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆசீர்வாதம் தேவைப்படலாம். ஒரு நிபுணராக ஆகக்கூடிய சிறந்த விஷயங்களில் ஒன்று கொடுக்கறது. அதாவது இதுதான் உண்மையிலேயும் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை விரும்பினா கொடுப்பவராக மாறுங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது மட்டும் கொடுக்கறத விட உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருங்க. இப்படி ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்குங்க. நான் இதை மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்காக கிரியை நடப்பிக்கும்படி தேவன்கிட்ட கேட்காதீங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் அதை கொஞ்ச காலம் விட்டுட்டீங்கன்னா அது எதையுமே பாதிக்காது.
நீங்க வேண்டிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்னது தேவைன்னு தேவன் அறிஞ்சிருக்காரு. தேவன் உங்களுக்காக என்ன செய்யணும்னு விரும்புறீங்களோ அதை அவர்கிட்ட சொல்றதை தாண்டி மறுபடியும் மறுபடியும் அதுலேயே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை செய்யறதுக்கு பதிலா ஒவ்வொரு நாளும் தேவனிடம் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேளுங்க. அது உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றுது அப்படின்னு கவனிங்க. இப்படி முழு சுழற்சிக்கு வரும்போது அதுதான் ஆவிக்குரிய முதிர்ச்சின்னு உண்மையாவே நான் நம்புறேன். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்றும், நான் இப்பொழுது வாழ்கிற இந்த ஜீவன் தேவகுமாரனிடத்தில் உள்ள விசுவாசத்தினாலே உண்டாயிருக்கிறது என்றும் பவுல் சொன்னபோது உங்கள் சொந்த எண்ணங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு பவுல் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஒவ்வொரு நாளும் சரீர பிரகாரமாக சாகிறேன் என்று அர்த்தப்படுத்தவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் அவரின் சுயம் சாகிறது என்பதை அர்த்தப்படுத்துகிறார். நம் சுயத்தை பொய்யாக்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு குழந்தையை பார்ப்பது மட்டுமே. அவர்கள் விரும்புவதை நீங்கள் கொடுக்கவில்லை என்று அவர்கள் உணரும் போது அவர்கள் உங்களிடம் அதை சொல்ல அதிக நேரம் எடுக்காது. மிக விரைவாக அதை தெரியப்படுத்துவார்கள். ஆமேன். எங்களுக்கு ஒரு பேரன் இருக்கிறான். ஜூலையில் நான்கு வயதாக போகிற எங்கள் பேரன் ரொம்பவும் சுட்டித்தனம் கொண்டவன். அவன் மீது கொஞ்சம் கோபம் இருந்தது. ஒரு மாதமோ ஆறு வாரங்களுக்கு முன்போ தன் தாயுடன் செலவழித்த நேரத்தில் எனக்கு வழியில்லாத ஒவ்வொரு முறையும் எனக்கு கிடைச்சதெடுத்து வீச போறேன்னு ஒரு வகையான வெறித்தனமான எரிச்சலோடு அவன் இருந்தான். அவள் ஷாப்பிங் போன போது அவன் அங்கே நாகரிகமாக நடந்துக்கல. அவ சொன்னா, அவனோட பேர் ப்ரௌடி. அவ ப்ரௌடி, நீ நடந்துக்கிற விதத்தை மாற்றிக்க ஜெபம் செய்யலான்னு சொல்லி தன்னுடைய கைகளால் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அவ உண்மையிலேயே ஒரு அற்புதமான தாய் தெரியுமா? ஆண்டவரே, பிரௌடி இன்னைக்கு ஒரு நல்ல பையனாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க. அவன் நன்மையானதை உணரவும் வெறித்தனமாக உணராம எனக்கு செவி கொடுக்கவும் புன்னகைக்கவும் எனக்கு உதவி செய்யும்னு ஜெபித்து தன்னோட கைகளால் அவனை கட்டி அணைச்சிக்கிட்டா. அவ ஜெபத்தை முடிச்சு ஆமேன்னு சொன்னப்போ அவனும் ஆமேன் இல்லைன்னு சொல்லிட்டான். அவன் அந்த ஜெபத்துக்கு உடன்படலை. சில சமயங்களில் தேவன் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்லும்போது நம்ம நினைக்கிறது அதுதான் நம்முடைய அணுகுமுறையும் கூட. ஆமேன் அல்ல. காரணம், ஆமேன்னா ஆம் அப்படியே ஆகட்டும்ங்கிறது தான் அர்த்தம். அதை ஏத்துக்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. ஆவிக்குரிய பிள்ளைகள் முப்பது வருடங்களா ஒருத்தர் கிறிஸ்தவராக இருந்தும் அவங்க இன்னும் ஆவிக்குரிய குழந்தையா இருக்கிறது வருத்தமா இருக்கு.
நாம மறுபடியும் பிறந்த பிறகு நடக்க வேண்டிய அடுத்த விஷயம், நாம கிறிஸ்துவில வளர <laughs> ஆரம்பிக்கணும். இது ஒரு செயல்முறை. இது நம்ம வாழ்க்கை முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு செயல்முறை. நம்ம வளர்றதை நிறுத்தக்கூடாது. நாம மேம்படக்கூடிய வழிகளில் நடத்துறத தேவன் ஒருபோதும் நிறுத்த மாட்டாரு. தேவன் என்னை தனியாக விட்டுட்டு நான் எப்படி இருக்கணும் அப்படியே இருக்க விடாம நான் அவரை போலவே இருக்கணும் அப்படின்னு எனக்கு நம்முடைய வழிகளை காட்டினதுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துறேன். ஆமேன். அப்படி நான் பவுல் கொரிந்திய சபைகளோடு சம்பாஷித்த போது அவங்க மறுபடியும் பிறந்து பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்று ஆவியின் வரங்களால் செயல்பட்டிருந்தாங்க. வரங்கள் கொடுக்கப்பட்டிருந்ததுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். வரங்களை பெற நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆவிக்குரிய வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதால ஆவிக்குரிய வாழ்க்கையில முதிர்ச்சி அடைஞ்சவர் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆமேன். <laughs> தொடர்ந்து அவர் அவர்களிடம் ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்று மூன்றில் சொல்கிறார், மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்கு உரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. இதை பாரம்பரியமாய் விரிவாக்கப்பட்ட வேதத்திலிருந்து போதிக்கிறேன். எனக்கு அது பிடிக்கும். நான் எப்போதும் இதை பயன்படுத்துவேன். கிரேக்க மொழியை படிக்கவோ புரிந்து கொள்ளவோ இயலாததால் சில கிரேக்க மொழிகளை விரிவுபடுத்தி மற்றவற்றை விட சற்று அதிகமான தகவல்களை கொடுக்கும் விரிவாக்க வேதாகமம் எனக்கு பிடிக்கும். அவர் இதிலே உங்களுடனே பேசக்கூடாமல், இப்போ அதோட அர்த்தம் என்ன? நிச்சயமா பேசக்கூடியவர்கள், ஆனால் அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொல்கிறார். ஒன்று தெரியுமா? ஒருவர் சொல்கிறதை கேட்கும்போது முதலாவதாக ஒருவர் கிறிஸ்தவரா இல்லையான்றதை நீங்க சொல்றதை கேட்டாலே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு வரும்போது அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்க இருக்காங்கன்றதை அழகா தீர்மானிக்க முடியும். ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு வரும்போது தான். அவங்க தங்களை பத்தி மட்டுமே பேசுறாங்கன்னா அவங்க சுயநலவாதிகள். திருத்தத்தை அவங்க பெற முடியலைன்னா அவங்க பெருமைப்படுறவங்க. இதுக்கு அதிக நேரம் எடுக்காது. வசனம் இரண்டு, நீங்கள் பெலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. சரி, பாலுக்கும் திட ஆகாரத்துக்கும் என்ன வித்தியாசம்? நாம குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறோம் இல்லையா? அதன் பிறகு படிப்படியாக திட உணவை சேர்க்க தொடங்குவோம். நல்லது. வார்த்தையின் பால் என்பது குழந்தை கிறிஸ்தவர்கள் கையாளக்கூடிய செய்திகள். தேவன் எனக்கு என்ன செய்ய முடியும், அவர் என்னை எவ்வளவு நேசிக்கிறார், நான் எவ்வளவு அற்புதமானவன் என்பதுதான் அவை. இவை அனைத்தும் ஆசீர்வாதம், நல்ல விஷயம். அது ஒரு பொருத்தமான தொடக்க இடம், மக்களை ஈர்க்கக்கூடியது. ரட்சிக்கப்பட்ட ஒருவருக்கு உண்மையில் மிகவும் பலமாய் எதையும் வைத்திருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அவர்கள் தேவனுடனான தங்கள் ஐக்கியத்தை நிலைநிறுத்த வேண்டும். அவர் அவர்களை நேசிக்கிறார், அவர்கள் தேவையை அறிந்து விஷயங்களை செய்ய விரும்புகிறார், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். அவர்களிடம் முதிர்ச்சி இல்லை என்றால் ஒருபோதும் வளர மாட்டார்கள். நான் அவைகளை இனிப்பு செய்திகள் என்று அழைப்பேன். எல்லோருமே இனிப்பை விரும்புகிறதா தோன்றினாலும் இனிப்புகளை மட்டுமே சாப்பிட்டா அதிக காலம் வாழ மாட்டீங்க, அதிகமாக வியாதிப்படுவீங்க. வல்லமையான செய்திகள், வார்த்தையின் உணவு, இது எல்லாமே நடத்தைக்கு சவாலான செய்திகள். வல்லமையான செய்திகள். உங்கள் நடத்தைக்கேற்றவாறு அந்த செய்திகள் மாறுபடும். வலுவான செய்திகள் இருக்கும்போது அவற்றை பெறுவது உங்களை நிச்சயம் மாற்றும். அறையை விட்டு வெளியே ஓடவும், வரவே இல்லையே என்று ஆசைப்படவும், சிறிது சிறிதாக உங்கள் இருக்கையில் நெளிந்து கொள்ளவும் செய்யும் செய்திகள் அவை. ஆனால் அந்த செய்திகள் இல்லாமல் ஒருபோதும் வலுவாக இருக்க முடியாது. ஆகவே இரண்டும் தேவை. எப்போதாவது அதை கேட்டிருந்தால் நீங்கள் ஒரு சிறிய துடிப்பை உணர ஆரம்பிக்கலாம். ஆகவே இறைச்சியும் இனிப்பும் நல்ல சமநிலையில் இருக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் இந்த வார கடைசியில் நிச்சயம் நான்வெஜ் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வாரம் உங்களுக்கு வேற எங்கேயாவது இனிப்பு கிடைக்கலாம். ஆனால் நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு போதுமான பலன் கிடைக்க புனித லூயிஸில் கொஞ்சம் பலமான ஆகாரம் வழங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களால் சமாளிக்க முடியுமான்னு பாருங்க. வசனம் மூன்று, பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? இப்போ இங்கே யாராவது வேகம் பெறாங்களா?
ஆவிக்குரிய பிள்ளைகள் தங்கள் உள்ளுணர்வுகளின்படி செயல்படுவார்கள். முதிர்ச்சியுள்ள கிறிஸ்தவர்கள் சுய கட்டுப்பாட்டை கடைபிடிப்பார்கள். அவங்க செய்ய விரும்புறத செய்ய மாட்டாங்க. அதே சூழ்நிலையில இயேசு என்ன செய்வாருன்னு நம்புறாங்களோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. ஆமென். நீங்க எவ்வளவு அதிகமா வளர்றீங்களோ அவ்வளவு சிறப்பா செயல்படுவீங்க. கடைசியா எப்பவுமே இயேசுவை போல மிக அழகா செயல்படும் இடத்திற்கே நீங்க வந்துருவீங்க. உங்களுக்குள்ள பொறாமை, சண்டை, வாக்குவாதம் மற்றும் பிளவு இருந்தால் தேவனால் மாற்றப்படாத சாதாரண மக்களைப் போலவே நீங்கள் இன்னும் உலகில் முதிர்ச்சியற்ற வழியில் செயல்படுகிறீர்கள் என்பதை அது காட்டும். ஆகவே பவுல் சொல்கிறார், பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள். உங்களுக்கு புரியுதா? பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் இருந்தா மனுஷ மார்க்கமாக தான் நடப்போமா? ஓ, ஆலயத்தில் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, அப்படித்தானே? ஒருவருக்கொருவர் பொறாமைப்படுறீங்க, பிரிவினையை உண்டாக்குறீங்க, கோபத்தை உணர்றீங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மையே இல்லை. இது எல்லாமே நீங்கி போகணும். இதனால யாரையாவது மன்னிக்கணும்னு நினைக்க வேண்டியதே இல்லை. உங்களை பாதி பேருக்கு இது பிடிச்சிருக்கு, மற்ற பாதி பேரு மன்னிக்காதது ஆலயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாவற்றையும் விட மன்னிக்காததன் மூலம் தேவன் மீது நம்பிக்கை வைக்காத அவிசுவாசிகளின் வாழ்வில் சாத்தான் அதிக இடத்தை பிடித்திருக்கிறான். உங்களுடைய இதயத்துல மன்னிப்பு இல்லைன்னா நீங்க மற்றவங்களை மன்னிக்க மாட்டீங்க. அப்படின்னா தேவனால நம்ம மன்னிக்க முடியாதுன்னு வேதம் சொல்லுது. இது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே பிளவை உண்டாக்கும். ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் மன்னிப்பு இல்லாததை பத்தி ஏதாவது உங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் மன்னிக்காத போது அது எனக்கு என்ன செஞ்சுதுன்றத, அந்த அற்புதத்தை நான் உணர்ந்தேன். மற்றவங்களை விரைவாக மன்னிக்கிறது எவ்வளோ அற்புதமானதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமென். உங்களை காயப்படுத்துகிற ஒருத்தரை நீங்கள் எவ்வளவு விரைவில் மன்னிக்கிறீங்களோ அவ்வளோ எளிதாக சூழ்நிலையே கடந்துடலாம். நீ எவ்வளவு காத்திருக்கிறியோ அவ்வளவா வேர்கள் ஆழமாகும். அவங்க உங்கள் மன்னிப்புக்கு தகுதியானவங்களா இருக்க வேண்டியதில்லை. அவங்க அதை விரும்புகிறாங்கன்றது அவசியம் இல்லை. நீங்கள் உண்மையிலேயே அதை உங்களுக்காக செய்கிறீங்க, அவங்களுக்காக அதை செய்யலை.
நீங்க விரும்புற ஒருத்தரோடு உங்களுக்கு பகை இருக்கலாம், வருத்தப்படலாம் அல்லது அலட்சியமா இருக்கலாம். உணர்வு ரீதியில காயப்பட்டாலும் தேவனுடைய பிள்ளைகளா நாம இருக்கணும்னு ஆசைப்பட்டா நம்முடைய உணர்வுகளால வாழக்கூடாது. நாம எப்போதும் விஷயங்களை உணர்ந்தாலும் நம்ம உணர்ச்சிகள் நம்மளை ஆதிக்கம் செலுத்தவும் கட்டுப்படுத்தவும் அனுமதிக்க கூடாது. எப்படி உணர்றேன்றது கவலை இல்லை, என்னால இன்னும் சரியா செய்ய முடியும். அவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நாம ஏற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இதுதான். இது எல்லா வார கடைசியிலும் இருக்கும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்க மனசுல வேரூன்றி இருக்கும்னு நான் நம்புறேன். அப்போ சரியான வழியும் தவறான வழியும் இருக்குன்றத நீங்களும் உணர்வீங்க. நீங்க எதை தெரிஞ்சுக்கிறீங்கன்றது உங்களுடையது, உங்களோட சாய்ஸ். ஆமென். மற்றவங்களை தவறா பேசுறது தவறுன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமா, கையை உயர்த்தி காட்டுங்க. உங்களை எத்தனை பேர் இன்னைக்கும் அதை செய்யறீங்க? நீங்க அதை செய்யக்கூடாது. யாரும் உங்களை செய்ய வைக்கிறது இல்லை. நீங்க அதுல செயல்பட கத்துக்கிறீங்க. சரியானதை தேர்ந்தெடுக்கிற செயல்பாட்டில் எப்பவுமே ஈடுபடுங்க. ஒரு நிமிஷம் நானே பிரசங்கம் செஞ்சுக்குவேன். மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறது தவறுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களை எத்தனை பேர் இன்னும் இதை செய்கிறீங்க? இந்த வாரம் கொஞ்சம் நியாயாதிபதி வாரமாக இருக்குல்ல? சில நேரங்களில் நாம் அதிகம் யோசிக்காமல் போய்கிட்டே இருக்கோம். நம்மளை மறுபடியும் சரியான பாதையில் கொண்டு செல்ல தேவனிடமிருந்து கொஞ்சம் ஆலோசனை தேவைன்றது போல தெரியும். உண்மையிலேயே நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சொந்த வேலையை பார்க்கறது மட்டும்தான். நாம முட்டாள்கள் இல்லை. நாம பாவத்தை நியாயம் தீர்க்கலாம். ஒருத்தர் பாவம் செய்யும் போது பார்க்க முடியும். ஆனா அவங்களுடைய உள்ளம் நமக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது, அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது. நாம மாறுவதற்கு திருத்தப்பட வேண்டும். தேவன் நமக்கு அவரோட வார்த்தையை கொடுப்பாரு, நாம் அதை நேசிப்போம்னா. உங்களை எத்தனை பேர் எப்போவாவது உங்க குழந்தைங்க கிட்ட இப்படி சொல்றீங்க, எனக்கு நீ செவி சாய்ச்சிருந்தா நீ இந்த சூழ்நிலையில இருக்க வேண்டியதில்லை, நான் சொல்றதை கேட்டிருந்தா உன்னோட கணினிய நான் எடுத்துட்டு போக வேண்டி இருந்திருக்காது, நீ என் பேச்சை கேட்டிருந்தா தண்டிக்கப்பட்டிருக்க மாட்ட. <laughs> நாமும் இப்படித்தான் அவருக்கு செவி கொடுக்க தேவன் விரும்புறார். செவி கொடுக்கலன்னா அவர் நம்ம சூழ்நிலைகளை தொடுவாரு.
இது நம்முடைய சொந்த நலனுக்காக. எபிரேயர் ஐந்து பதிமூன்று ஆறு, பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே. மறுபடியும் குழந்தை பாட்டில்களுக்கு திரும்புகிறோம். உண்மையை சொல்ல போனால் அவன் நீதியின் உபதேசத்தில் அனுபவம் இல்லாதவனும் அறிவில்லாதவனுமாய் இருக்கிறான். ஆகவே வார்த்தையை பலமாய் விழுங்க முடியாத நிலையில் மக்களுக்கு ஏன் இன்னும் பால் தேவைப்படுது? ஏன்னா வார்த்தை பலமா உங்க நடத்தையை சரி செய்யுது. கிறிஸ்துவில நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலனா அதை உங்களால சரி செஞ்சுக்க முடியாது. ம் இங்க ஒருத்தர் இருக்கார், எனக்கு ஒரு வகையில கிடைச்சிருக்கு. நீங்க கிறிஸ்துவில் யாருன்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்து நம் பாவத்தை ஏற்றுக்கொண்டு தம்முடைய நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம கற்பனை செய்ய முடியாததை விட அது மிக அற்புதமானது. நாம் தேவனோடு ஒப்புரவாகி இருக்கிறோம். நாம் இன்னும் வளரவும் மாற்றத்தை கடக்கவும் முயற்சிக்கும் போதும் கூட தேவன் நம்மை அவருடன் சரியாக இருக்க தேடுகின்றார். அதுதான், இத உங்க மனதால உள்வாங்க முடியாது. என் குழந்தை பருவத்தில் என் அப்பாவால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதிலிருந்து ஏற்கனவே என்னை பற்றி மிக மோசமாக உணர்ந்தது உங்களுக்கு தெரியும். நான் அப்போ குற்ற உணர்ச்சியோடு ரொம்ப போராடினேன். ஏன்னா நான் ஏதாவது தவறு செய்கிறேன்னு நான் எப்பவுமே நினைச்சேன். அவர் என்னை அப்படி நடத்த தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். ஆக எனக்கு பல ஆண்டுகள் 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 ஆண்டுகளாக வார்த்தையில செலவிடவும் வேண்டியிருந்தது. அந்த வார்த்தையில இருக்கிறதுக்கும் நீதியை குறித்து தியானிப்பதற்கும் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லும்போது அது இங்கிருந்து இங்கே வந்தது. தேவன் என்ன அளவில்லாமல் நேசிச்சாருன்னு நான் நம்புறதுக்கு, அதாவது நான் வேறு விதமாக இருந்தபோது அவர் செஞ்சது போல நல்லவளா இல்லாத போதும் அவர் என்னை நேசிச்சாரு. கடவுள் எப்பவுமே உங்கள் மீதான தற்போதைய அன்பை விட அதிகமாக உங்களை நேசிக்கிறவர்ன்றது உங்களுக்கு தெரியுமா? நீங்க எப்படி நடந்துக்கிட்டாலும், நீங்க எவ்வளவு நல்லா நடந்துக்கிட்டாலும், நீங்க நல்லா நடந்துக்கிட்டதால அவரும் உங்களை நேசிக்காம இயேசு உங்களுக்காக மரித்ததினாலே உங்களை நேசிக்கிறவராக இருக்காரு.
ஆமென். இதை கேட்கலாம், அது நல்லாவே தெரியும். ஆனா உண்மையா நம்புறதுக்கு <laughs> அதை மறுபடியும் மறுபடியும் கேட்கணும், கேட்கணும், செவி கொடுக்கணும், படிக்கணும், வாசிச்சு அதை குறித்து தியானிக்கணும், அதை சிந்திக்கணும். அதனால தான் வார்த்தைகளை படித்து தியானிச்சு சிந்திக்கணும்னு வேதம் பல இடங்கள்ல சொல்லுது. அதாவது அதை உங்க மனசுல திரும்ப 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 புரட்டி பார்த்துக்கிட்டே இருங்க, சிந்திங்க. பால் உண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான் என்று சொல்கிறார். நீங்கள் தொடர்ந்து பால் உண்பீர்கள் என்றால் நீங்கள் நீதியின் கோட்பாட்டில் திறமையற்றவர் என்பது மிகவும் வெளிப்படையாக தெரியும். தேவனோடு நல்லுறவில் இருப்பது வேதத்தில் உள்ள பிரதான போதனைகளில் ஒன்று. இது ஒவ்வொரு தனிநபருக்கும் பொருந்தும். நீங்கள் மறுபடியும் பிறந்து கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் தேவனோடு சரியான ஐக்கியத்தில் இருப்பீர்கள். அவர் உங்களை அவரோடு ஒப்புரவாக்க முடிவு செய்திருக்கிறார். நாம உண்மையிலேயே விசுவாசிக்கும் நிலையை அடையும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்போம் தெரியுமா? வாவ்! தேவனுடனான தங்கள் ஐக்கியத்தை உண்மையிலேயே வைராகியமா நினைக்கிறவங்க பாவம் செய்ய விரும்ப மாட்டாங்க. நீங்க வேணும்னே பாவம் செய்ய மாட்டீங்க. ஆனா நாம பாவம் செய்யறோம். அது நமக்கு தெரிஞ்ச உடனேயே மனம் திரும்புறோம். ஏன்னா நம்முடைய மீறுதலுக்கான விலையை இயேசு ஏற்கனவே செலுத்திட்டாரு. அவருடைய மன்னிப்பை பெற நீங்க அவரோட பேச வேண்டியதில்லை. அவர் உண்மையிலேயே ஏற்கனவே மன்னிப்பு கொடுத்துட்டாரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த மன்னிப்பை சுதந்திரிக்கிறது தான். தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தான் அதை சுதந்திரிக்க வேண்டும். தேவ அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை சம்பாதிக்க முடியாது. தேவன் விற்பனைக்கு அல்ல. நீங்கள் அவருடைய அன்பை வாங்க முடியாது. அவருடைய கிருபையை உங்களால் வாங்க முடியாது. நீங்கள் அவருடைய மன்னிப்பை வாங்க முடியாது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் அதை பெற தகுதியற்றவர் என்பதை மனத்தாழ்மையோடு உணர வேண்டும். ஆனால் அதை விசுவாசத்தின் மூலம் சுதந்திரிக்க வேண்டும். ஆமென். இதுதான் உலகத்திற்கு தேவை. இனி மருந்துகள் தேவையே இல்லை. வேறு எந்த அடையாளமும் தேவையில்லை. தங்களை கிறிஸ்துவில் யார் என்பதை உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனால் நேசிக்கப்படுவதை அறிந்து கொள்ள வேண்டும்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.